மதசார்பற்ற நாடு என சொல்லும் இந்தியாவில் இப்படி ஒரு தடையா? நவராத்திரி முடியும் வரை நான்வெஜ் உணவுகளுக்கு தடை. இந்த தடையை மீறும் உணவகங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை. தன்னை ஒரு மதசார்பற்ற நாட்டை சேர்ந்தவன்னு சொல்லிக்கிறதுல ஒவ்வொரு இந்தியருக்கும் ஒரு தனி பெருமை இருக்கு. இந்த பெருமையை குலைக்கும் விதமா ஆளும் ஒன்றிய பாஜக அரசு பல செயல்களை செஞ்சுட்டு வராங்க. நவராத்திரியை முன்னிட்டு அசைவ உணவுகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அதாவது சிக்கன், மட்டன், மீன் போன்ற எந்த அசைவ உணவுகளையும் அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் விற்க கூடாதுங்கிறது தான் இந்த தடை. இந்த தடையையும் மீறி ஏதாவது ஹோட்டல்கள் அசைவ உணவுகள் வித்தாங்கன்னா அந்த நிர்வாகத்தின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு மாநில அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கு. இதை தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் அமைப்பின் கிளை பிரிவா செயல்பட்டு வரும் இந்து அமைப்பான விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பின் குர்காம் கலெக்டரிடம் மனு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல இறைச்சி கடைகள் மற்றும் மீன் கடைகள் நவராத்திரி முடியும் வரை மூடப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இது பற்றி இந்த அமைப்பை சேர்ந்த சுரேந்தர் தன்வர் கூறுகையில், இந்துக்களின் மத உணர்வுகளுக்கு அனைவரும் மதிப்பளிக்க வேண்டும், இதனால் இறைச்சி கடைகள் மற்றும் மீன் கடைகளை மூட வேண்டும் என்று கூறியுள்ளார்.